மாணவர்களே, நாம இப்போ 5 கீழ் 3 அப்படிங்கிற பின்னத்தை 10 கீழ் 7 அப்படிங்கிற பின்னத்தோட ஒப்பிட்டு பார்க்க போறோம். ஏன்னா இதுல எது பெருசு அப்படின்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? நீங்க இந்த கேள்வியை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். இந்த ரெண்டு பின்னங்களுமே முழுமையை விட பெருசா இருக்கு. அதாவது பகுதியை விட தொகுதி பெருசு. அப்படின்னா இது சரியா சொன்னீங்க. அப்படின்னா இது தகா பின்னங்கள். முழுமை அப்படின்னா 3 கீழ் 3. ஆனா நமக்கு 5 கீழ் 3 அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல இங்க முழுமை அப்படிங்கிறது 7 கீழ் 7. ஆனா நமக்கு 10 கீழ் 7 அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ இதுல எது பெருசு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இதற்கான விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எண்கோடு இருந்தா சுலபமா இருக்கும். அதுல இந்த பின்னங்களையும் குறிச்சிக்கலாம். இதோ இங்க பாருங்க, இங்க ஒரு எண்கோடு இருக்கு. இதுல சுழியன் 1 2. நாம இந்த எண்கோட்டை 3 பாகங்களா பிரிக்க போறோம். பாருங்க, இது 3ல 1, இது 3ல 2. இதை நான் ஊதா நிறத்துல குறிச்சிக்கிறேன். இப்போ சுழியன் முதல் 1 வரை இருக்கிற எண்களை 3 சம பாகங்களா பிரிக்கலாம். அதே மாதிரி 1 முதல் 2 வரை இருக்கக்கூடிய எண்களை 3 சம பாகங்களா பிரிக்கலாம். அதை நான் இப்போ குறிக்கிறேன். இப்ப இது 3ல 1, இது 3ல 2, அடுத்து 3ல 3, இதோட மதிப்பு 1. அடுத்து இது 4ல 3, இது 5ல 3, இது 6ல 3, இதோட மதிப்பு 2க்கு சமம். அப்படின்னா நாம இப்போ 5 கீழ் 3 குறிக்க போறோம். இங்க இருக்கு பாருங்க. இதுதான் நம்மளோட கேள்வி. நாம இப்போ இதே எண்கோட்டை 7 சமபாகங்களா பிரிக்கலாம். பாருங்க, இங்க பிரிச்சிருக்கேன் பாருங்க. இது 1 2 3 4 5 6 7. இங்க 7 சமபாகங்கள் இருக்கு. இது 7ல 1, இது 7ல 2, இது 7ல 3, 7ல 4, 7ல 5, 7ல 6, 7ல 7, அதாவது 1. இது 8ல 7, இது 9ல 7, அடுத்து 10ல 7. இங்க பாருங்க, இது 10ல 7.
இப்போ நாம இத ஒப்பிட்டு பார்த்தா 10 கீழ் 7 அப்புறம் 5 கீழ் 3 இந்த ரெண்டு பின்னங்களும் 1 முதல் 2க்குள் இடையில இருக்கிற எண்கோட்ல அமைஞ்சிருக்கு. இதுல எது பெருசு அப்படின்னு பார்க்கறப்போ 5 கீழ் 3ஆனது 10 கீழ் 7 விட நீளமா இருக்கு. நீங்களே பார்க்கலாம், 10 கீழ் 7 வலது பக்கமா கொஞ்சம் தள்ளி 5 கீழ் 3 இருக்கு. அப்படின்னா 5 கீழ் 3ஆனது 10 கீழ் 7 விட பெருசுதான். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. இப்ப நான் என்ன குறியீட்டை உபயோகப்படுத்தணும்? சரியா சொன்னீங்க. குறியீட்டோட அகலமான பகுதி பெரிய எண்ணை நோக்கியும் முனைப்பகுதி சின்ன எண்ணை நோக்கியும் வரையணும். அப்படின்னா 5 கீழ் 3ஆனது 10 கீழ் 7 விட பெருசு அப்படின்னு அர்த்தம். இந்த கணக்கு சுலபமா தான் இருந்துச்சு இல்லையா? சரி, நாம வேறொரு காணொளியில மீண்டும் சந்திக்கலாம்.